மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், லேட்டாக தான் ப்ரோமோ பார்த்தேன். எனக்கு ஃபுல்லாக கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால. பட் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கு, கலைஞர் டிவியில் மீனாட்சி சுந்தரம் அப்படின்ற நியூ சீரியல் வர இருக்கு அப்படின்னு சொல்லி அதில் சோபனா மெயின் லீடாக பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். பட் யாரை கேட்டாலும் ஹீரோ அப்டேட் கிடைக்கவே இல்லை. பட் அந்த சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா movie actor and director SV Sekar produce பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் ஷேர் பண்ணியிருந்தேன். ஃபைனலி இன்னைக்கு ப்ரோமோ வந்துடுச்சு. முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஸ்டோரி. நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். Because இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைனை இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது தமிழ் சீரியலில். பட் இந்த மாதிரி சில விஷயங்கள் ரீசெண்ட் டைம்ஸாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இன்டர்நெட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோஷியல் மீடியாவில் நிறைய மிக்ஸ்டு கமெண்ட்ஸ், அதாவது நெகட்டிவும் இருக்குது, சில பாசிட்டிவ் கமெண்ட்ஸுமே இருந்துட்டு தான் இருக்குது இந்த சீரியலோடைய அந்த கமெண்ட் செக்ஷன் போயிட்டு பார்க்கும்போது. ஸோ மீனாட்சி நம்ம ஹீரோயின் சோபனா போல சுந்தரம் அப்படின்ற கேரக்டர் தான் எஸ்வி சேகர் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோ மட்டும் வச்சு நம்ம எதுவுமே டிசைட் பண்ணிட முடியாது. ஏன் வந்து சோபனா, அதாவது ஹீரோயின் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அவரை மேரேஜ் பண்ணிக்க, அவ்வளோ வயசானவரை மேரேஜ் பண்ணிக்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஸ்டோரியை பார்க்கும்போது தான் தெரியும். பட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தை தைரியமாக வந்து ஒரு சீரியல் மூலமாக எடுக்கணும் அப்படின்றது இதுக்கு முன்னாடி பண்ணவே இல்லை. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக அந்த கான்செப்ட் எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும் அப்படின்னு தோணுது. அண்ட் இந்த சீரியலை அந்த ப்ரொமோ பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு, அவங்களுடைய சன் வந்து ரெண்டு பசங்களுமே வந்துட்டு அப்பாவை பிடிக்காத மாதிரி ஒரு கேரக்டராக இருக்காங்க. பட் அவங்க பொண்ணு மட்டும் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வயசானவங்களுக்குமே ஒரு துணை வேணும், அந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. பட் அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இங்கே ரொம்பவே இடிக்குது. அதுதான் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த நெகட்டிவ் கமெண்ட்லாம் போட வச்சுட்டு இருக்கு. ஸோ நம்ம ஸ்டோரியை பார்த்து எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுவோம். ஸோ சில சீரியல்ஸ் அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி ஸ்டோரி இருக்கும். பட் இந்த சீரியல் வந்து ஒரு நியூ கான்செப்ட் மாதிரி இருக்குது. ஸோ பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லி. ஒரு மேஜர் ப்ரைம் டைமில் தான் வர இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ சூன் அதுக்கான டைம் அண்ட் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரும். ஸோ ப்ரோமோ பார்த்தீங்களா? ப்ரோமோ பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.